பிக்பாஸ் ஃபேன்ஸுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வெளியாகிருக்கு. பிரம்மாண்டமா பிக்பாஸ் சீசன் 8 ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க. இந்த முறை இந்த நிகழ்ச்சியில கமல் சார் இருக்காரா இல்லையா, சீசன் 8 எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பிக்பாஸ் சீசன் 8 எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான நிகழ்ச்சியா இருக்கு. சீசன் 7 எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிரதீப் அவருக்காகவே இந்த சீசன் 7 வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பிக்பாஸ் சீசன் 8 சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க. சீசன் 7லயே கமல் சார் அந்த நிகழ்ச்சியை விட்டு விலக இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அவரு இனி அரசியல்ல மட்டும் கவனம் செலுத்த இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. அதே போலதான் சீசன் 8ல கமல் சார் இல்லாம வேற யாராவது நிகழ்ச்சி தொகுப்பாளரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சீசன் 8ஓட பிரம்மாண்ட ஆரம்பமா இப்பதான் போட்டியாளர்களை தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமான பிரபலங்கள் நிறைய பேருடைய பெயரும் இதுல அடிபட்டு இருக்கு. சோ யாரெல்லாம் கலந்துக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக்பாஸ் சீசன் 8க்காக நீங்க எவ்வளவு தூரம் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.